மிதன ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடியவர் புதன் பகவான் அந்த புதன் பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சமூகம் கூட்டாளிகள் திருமண ஸ்தானம் என்கின்ற இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சமதம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார் அப்போ ராசிநாதன் ராசியை பார்ப்பது அந்த ராசியை வலு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ ராசி என்பது உங்கள் எண்ணம் செயல் சிந்தனைகளை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா ஸோ அந்த இடத்துல பார்க்கும் பொழுது உங்களுடைய சிந்தனைகள் வலுப்பெறும் உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும் ஏன்னா மூன்றாம் அதிபதி கூட இருந்து அந்த மூன்றாம் அதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறார் அப்போ கடந்த மாதத்தில் எதை செய்ய முடியாமல் இருந்து கொண்டிருந்ததோ அந்த விஷயத்தை இந்த மாதம் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் மாற்று கருத்தே கிடையாது அது சூரியன் பார்க்கிறார் சூரிய ஒரு வெளிச்சம் கிரகம் ஒரு ஒளி கிரகம் அல்லவா அந்த சூரியன் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது நீங்கள் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அதாவது நீங்கள் வெளிச்சமாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்ல அப்போ முயற்சிகள் பலிதமாகும் அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது அதே சமயத்தில் சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா ஒரு கேந்திர அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறார் இப்போ சுகம் நன்றாக இருக்க போகிறது சுகஸ்தானத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கு குருவினுடைய பார்வை நான்காம் இடத்தின் மீது பதிகிறது அங்கே கேது இருந்தார் சில தொல்லைகளை கொடுத்தார் சில உடல்நல தொந்தரவு கொடுத்ததுன்னா இந்த மாதம் சரியாக கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது தாய் சார்ந்த விஷயங்கள் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் களைவதற்கு ஒரு ஏற்ற மாதமாக நிச்சயமாக அமையும் இதில் மாற்று கருத்து கிடையாது அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று புதன் பகவான் எட்டுல போய் மறைகிறார் அப்போ நான்குக்குரியவன் எட்டுல போய் மறையும் போது ஒரு வழிகளை தரக்கூடிய அமைப்பு அப்போ வாகனம் சார்ந்த விஷயம் சின்ன சின்ன தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது அதே சமயத்தில் உங்கள் லக்னாதிபதி போய் எட்டுல மறைகிறாருன்னா மறைந்த முதல் நிறைந்த அறிவை தருவார் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை தரும் எதிர்பாராத விதத்தில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இருக்குது ஸோ எது நமக்கு வழியை கொடுத்து கொண்டிருந்ததோ எது நமக்கு அதாவது ஒரு வேதனையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இது தப்பாயி போயிருமோ அப்படி நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் அது சரியாக கூடிய சந்தர்ப்பங்கள் அதன் மூலமாக நன்மைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயத்தில் நன்மைகளை பரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கரனோடு இணைந்து பாக்யஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல மாற்றங்கள் அதாவது நீங்கள் நினைக்காத அதாவது ஒரு அதிசயம் நினைக்கக்கூடிய ஒரு அதிசயமாக அப்படின்னு நினைக்கக்கூடிய இது நடக்குமா நடக்காதா என்று ரொம்ப நாள் ஏங்கி கொண்டிருந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடந்து அது சக்சஸ் ஆகக்கூடிய அதனால மனமகிழ்ச்சி சந்தோஷம் அதனால ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய நன்மதிப்பை பெறக்கூடிய புகழை கொடுக்கக்கூடிய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய சில சமயங்களில் தொழில் ரீதியாகவோ அல்லது வேலை விதி விஷயமாகவோ நீங்கள் இணைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் அப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்குரன் ஐந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது குழந்தைகள் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகளால் சின்ன சின்ன காயப்படுத்தி கொண்டிருந்த சில விஷயங்கள் குழந்தைகளுக்கு இது நடக்கலை அது நடக்கலை என்று இயங்கி கொண்டிருந்த சில விஷயங்கள் இந்த காலகட்டம் அது நன்மை பயக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கும் வெளிநாட்டு நன்மைகள் அதாவது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் தந்தை சார்ந்த விஷயம் தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் நற்பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மை பகவான் பத்தாம் இடத்திலும் அந்த பத்துக்குரிய கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை நிமித்தமாக வேலை விஷயமாக வெளிநாட்டில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதனராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு ராகுங்க பத்திரம் இருக்கார் தொழில் ரீதியாக வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வெளிநாட்டு வாணிபங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது ராகு பிரம்மாண்டத்துக்கு காரகங்கிறதுனால பிரம்மாண்டமான முறையில் ஒரு தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய தன்மை இருந்தது அதாவது கடந்த இரண்டரை வருடங்களாக தொழிலில் ஒரு நல்லா இல்லை என்று சொல்லி கொண்டு வந்த மிதனராசி ராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு வகையில் இந்த மாதம் அமைகிறது ஏன்னா சூரியன் உங்கள் ராசியை பார்க்கிறார் ராசி அதிபதியும் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய தன்மை முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியும் உங்கள் ராசியை பார்க்கறதுனாலையும் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை விஷயத்தில் தொழில் விஷயத்தில் நன்மைகள் பயக்கக்கூடிய தன்மை அது எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புகள் சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்க்குறார் அந்த பதினோராம் இடம் என்பது மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடம் அந்த மூத்த சகோதரர் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் ஏன்னா செவ்வாயும் நீச்சமாக இருக்கார் அப்போ விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் அலைச்சல் தெரிச்சல் டென்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் ப்ரெஷர் இருக்க செய்யும் சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் அலைச்சல் தெரிச்சல் இருக்கும் மற்றபடி இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதே சமயத்தில் சுக்ரன் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டம் இருக்கிறது தனம் சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நட்பலனை தரக்கூடிய அமைப்பு அதாவது குடும்பம் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சிறு தொல்லைகள் சிறு பிரச்சனைகள் இருந்தவர்கள் கூட இந்த காலகட்டம் ஒரு அன்னோனியத்தை தரக்கூடிய அதாவது இருவருக்கு இருந்து வந்த அந்த இடைவெளி வந்து குறைந்து நெருக்கமாகக்கூடிய அன்னோனியம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது காதல் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு சக்சஸ் காதல் உருவாக்கும் காதலில் வெற்றி கிடைக்கும் காதல் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கும் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் நோய் சார்ந்த விஷயங்கள் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கணும் பார்க்கும் பொழுது ஆறாம் அதிபதி நீச்சமாக வந்து நெரிக்க போவது கிடையாது கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு போகிறது அதே சமயத்தில் எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மைகள் அல்லது நீங்க அவங்களை விட்டு விலகக்கூடிய தன்மைகள் ஒரு சில சமயத்தில் எதிர்ப்பாளர்கள் கூட நன்மைகளாக மாறக்கூடிய அதாவது நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை இருக்கிறது அப்போது உங்களுக்கு போட்டி பொறாமை இருக்கிறதுனால அதனாலேயே உங்களுக்கு தொழில் ரீதியில் இப்படி செய்யலாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்போ போட்டியாளர்களும் இருப்பார்கள் அந்த போட்டியாளர்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை உடல்நலத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் விலகக்கூடிய அமைப்பு சரியாக கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கிவிடும் அதே சமயத்தில் அரசியலில் இருக்கின்றவர்களுக்கும் கூட அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது ஒரு சிலர் வந்தீங்கன்னா இதுவரைக்கும் அரசியல் இல்லாதவர்கள் கூட அரசியலில் என்ட்ரி ஆகலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும் இந்த ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்ல அல்லது ஏன்னா சூரியன் போய் எட்டில் மறைகிறார் அப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் தருவதற்கான வாய்ப்புகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமானா நிச்சயமாக இல்லை என குருவின் பார்வையும் கிடைக்கிறது அப்போ ஒரு சிலருக்கு திடீர் அரசாங்க விஷயத்தில் இடமாற்றங்கள் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என அரசாங்க கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் போய் எட்டில் மறைஞ்சிருந்தாலும் குருவினுடைய பார்வையால் சுபத்துவமாக இருக்கிறதுனால அரசு வேலை அரசு உயர் சம்பந்தப்பட்ட அதாவது என்ன சொல்றது அரசாங்க எக்ஸாம் எழுதி அடுத்த நிலைக்கு போகணும் ஏற்கனவே அரசாங்கத்தில் இருக்கின்றவர்கள் இன்னொரு எக்ஸாம் எழுதி அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு புதன்கிழமை என்று பெருமாளை சென்று வழிபடுவது உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் வலுப்பெறுங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது